நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய கொல்கத்தா பெண் மருத்துவரை கொலை குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட சஞ்சய் ராய்க்கு சியால்டா மாவட்ட அமர்வு கோர்ட் இன்று தண்டனையை அறிவிக்க உள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள அர்ஜிகர் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த இளம் பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சிபிஐ தாக்கல் செய்திருந்த குற்றப்பத்திரிகையில் கைது செய்யப்பட்ட போலீஸ் தன்னார்வலர் சஞ்சய் ராய் ஒருவர் மட்டும்தான் இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஒரே நபர் என்றும் அவருக்கு எதிராக டிஎன்ஏ, இரத்த மாதிரிகள் உள்ளிட்ட 11 ஆதாரங்கள் உள்ளன என்றும் கூறப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு கொல்கத்தாவில் உள்ள சீல்டா நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் கூடுதல் மாவட்ட செஷனல் நீதிபதி அனிர்பன் தாஸ் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சஞ்சய் ராய் தான் குற்றவாளி என்று கூறினார். மேலும் அவர் மீதான தண்டனை விவரங்கள் இன்று வெளியிடப்படும் என்று அறிவித்துள்ளார். மரண தண்டனை விதித்தாலும் மேல்முறையீடு செய்ய மாட்டோம் என சஞ்சயின் தாயார் உறுதிபட தெரிவித்துள்ளார்.